வீட்டில் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் மாங்காய் குழம்பு வைக்கிறேன் பாருங்கள். இதில் நான் வந்து கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, மாங்காய், பச்சை மாங்காய் எங்கள் மரத்தில் இருந்தது. இந்த மாங்காய் ஒரு மாங்காய் போட்டிருக்கேன் மாங்காய் குழம்புக்கு. பாருங்கள், இந்த மாதிரி மாங்காய் குழம்பு வச்சு பாருங்கள். கடுகு வறுத்து அதுலேயே கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, மாங்காய் போட்டிருக்கிறேன். அதுலேயே மிளகு பொடி, சாம்பார் பொடி, உப்பு, மஞ்சள் சேர்த்துருக்குறேன். நான் இதுக்கு முன்னாடி எடுக்கிறதுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி மாங்காய் குழம்பு வச்சிங்கன்னா 2 நாளைக்கு நீங்கள் கெடாமல் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் வந்து நிறைய போடக்கூடாது, ஒரே ஒரு மாங்காய் தான் போடணும். பச்சை மாங்காய், அது பழுத்த மாங்காய் போட்டு வைக்கலாம். அது ஒரு நாளைக்கு உங்களுக்கு காமிக்கிறேன். இது பச்சை மாங்காய். பச்சை மாங்காய் வந்து நிறைய போடுறோம், காயை விட நிறைய போடுறோம். ஒரு மாங்காய் ஃபுல்லாக போட்டிருக்கோம். ஒரு மாங்காயில் 2 கத்திரிக்காய், ஒரே ஒரு உருளைக்கிழங்கு போட்டு வச்சுருக்கிறேன். எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. மாங்காய் நல்லா வெந்துச்சு. பின்ன சாம்பார் போடும்போது, சாம்பார் வைக்கிறவங்க நம்ம வந்து சாம்பார் பருப்பில் வந்து அப்படியே காய் போடுவோம் பச்சையாக. ஆனால் நாங்கள் வைக்கிறது கடுகு உளுந்தம் பருப்பு வறுத்துட்டு அதுலேயே வெங்காயம், காய்களை போட்டு நல்லா வணக்கிட்டு அந்த சாம்பார் வச்சு பாருங்கள். அப்புறம் அதில் பருப்பு வச்சு வெந்ததை கொட்டி பாருங்கள், சூப்பராக இருக்குது. சாம்பார் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும். அதே மாதிரி ஜீரகம் வந்து கொஞ்சம் பொடிச்சு வச்சுக்கிட்டு ஒரே ஒரு பிஞ்சு மாத்திரம் போடுங்க. பாருங்கள், இவ்வளோ தான் போடணும் ஜீரகம். ஜீரக பவுட்ரு நிறைய போட்டிங்கன்னா ஸ்மெல்லு வேறு மாதிரி வரும். இது கொஞ்சம் போட்டுட்டு இதில் நம்ம தேங்காய் சேர்த்துக்குவோம். மாங்காய் குழம்புக்கு வந்துங்க தக்காளி சேர்க்க வேண்டாம், வேறு ஒன்றும் சேர்க்க வேண்டாம், புளியும் ஒன்றும் வேண்டாம். மாங்காய் வந்து நிறைய போட்டுறாதீங்க. இவ்வளோ இவ்வளோ பெருசாக இந்த அளவுக்கு பீஸ் பண்ணி போட்டுக்கோங்க மாங்காய். பாருங்கள், சூப்பராக இருக்குது குழம்பு. இதில் நம்ம தேங்காய் சேர்த்துருக்குறோம். லாஸ்ட்டு வந்து நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். இப்படியே வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கெடவே கெடாது. கொஞ்சம் இட்லிக்கு வேணுங்கிறதுனால நான் வந்து இப்போ பாருங்கள், இட்லி வெந்துட்டுருக்கு. அதுக்கு வேண்டி காலையில் பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு வேக வச்சு நாங்கள் அதில் கொட்டிக்கிறோம். நம்ம குக்கர்லேயே பருப்பு வேக வச்சு அதில் சேர்த்துக்கலாம்.
இட்லிக்கு வேணும்னா இப்படி பண்ணிக்கலாம். இல்லை ரொம்ப புளி பிடிக்காதவங்களும் இப்படி பண்ணிக்கலாம். இல்லை புளி ரொம்ப பிடிக்குங்கிறவங்க இந்த பருப்பை ஸ்கிப் பண்ணிடுங்க. பருப்பு வெள்ளை வெங்காயம் வேக வச்சு போட்டிருக்கேன். இல்லாதவங்க பருப்பு போடாதவங்க வெங்காயம் வணக்கும் போதே வெள்ளை வெங்காயத்தை போட்டுருங்க. வெள்ளை வெங்காயம் ரொம்ப முக்கியம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு கொதி வந்துன்னா இறக்கி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் சொல்கிறேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளிச்சிட்டு அதில் ஒரு சின்ன பெருங்காயம் போட்டுட்டு அதில் வெங்காயம், தக்காளி போடாதீங்க, வெள்ளை வெங்காயம் போட்டுக்கோங்க. கத்திரிக்காய், மாங்காய் ஒரே ஒரு மாங்காய் தாங்க, நிறைய போட்டுறாதீங்க, புளிப்பு நிறையா இருக்கும் இந்த மாங்காய்க்கு. இந்த மாதிரி மாங்காய் ஒன்றே ஒன்று பாருங்கள். இந்த மாதிரி மாங்காய் ஒன்றே ஒன்று, இது எங்கள் மரத்தில் இருந்தது. ஒன்றே ஒன்று போட்டால் போதும், நிறைய புளி இருக்கும். கத்திரிக்காய் 2 போட்டு, உருளைக்கிழங்கு 1. நான் இட்லிக்கு என்னங்காட்டி தான் இது சேர்த்தேன். இல்லைன்னா நீங்கள் உருளைக்கிழங்கு கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம், பருப்பு உருளைக்கிழங்கு கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் இட்லிக்கு முன்னாடி ரொம்ப புளிப்பு வேண்டாங்கிறதுனால அப்படி வச்சுருக்கிறேன். இப்படி வச்சு மிளகு பொடி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, காஷ்மீரி மிளகு பொடி சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து ரொம்ப ஒரு காரம், அதோட ஃப்ளேவர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வெறும் சாம்பார் பொடி சேர்த்ததை விட கொஞ்சம் மிளகு பொடி மட்டும், மல்லிப்பொடி வேணாங்க, சாம்பார் பொடி மிளகு பொடி போட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு இப்படி வச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ சூப்பரான மாங்காய் குழம்பு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.